மார்ச்ல மட்டும் 15க்கு மேல மொபைல்ஸ் வந்திருக்கு. இந்த கண்டென்ட் எடுக்கும்போது என்னடா இவ்வளவு மொபைல்ஸ் ஆடா லான்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்னு இருந்தது. இதை விட அதிசயம் என்னன்னா, லான்ச் பண்ண நிறைய மொபைல்ஸ் தரமா இருந்தது. ஆனா முக்கியமான ஒரு சில கம்பெனிஸ் நம்ம ஆடை வச்சு மட்டுமே மக்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு ஒரு சில மொபைல்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோல மார்ச்ல லான்ச் ஆன 15 மொபைல்ஸ்ல ரொம்ப நல்லா இருக்கிற மொபைல் எது, நல்லா இல்லாத மொபைல் எது அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது ஹிட்டான மொபைல் எது, ஃபிளாப் மொபைல் எது அப்படின்றத பார்க்க போறோம். இங்க ஹிட் அப்படின்னு நான் சொல்றது மொபைலோட ஸ்பெக்ஸ் எப்படி இருக்கு, பிரைஸ் எப்படி இருக்கு, பிரைஸ்க்கான வேல்யூ ஃபார் மணி இருக்கா அப்படின்றத வச்சு சொல்ல போறேன். இதுவே ஃபிளாப்பான மொபைல்ல அதே ஸ்பெக்ஸ் பிரைஸுக்கு ஓகே இல்லையா, அதை விட பெட்டரான மொபைல்ஸ் மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கா அப்படின்றத வச்சு ஷேர் பண்ண போறேன். ஒரு சில மொபைல்ஸ் ஆவரேஜ் லிஸ்ட்லயும் வருது. அந்த மொபைல் எப்படி அப்படின்றத நீங்க தான் சொல்ல போறீங்க. சோ வீடியோவை பொறுமையா பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டைம் நான் ஃபிளாப் மொபைல்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல என் கண்ணில் ஃபர்ஸ்ட் பட்டது நத்திங்கோட நத்திங் ஃபோன் 3A Pro. நத்திங்ல இருந்து நத்திங் ஃபோன் 3A அப்படின்னு ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அப்கிரேடடா 3A Proன்னு வந்திருந்தது. அப்படி என்னடா அப்கிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கேமரா தவிர பெருசா எதுவுமே அப்கிரேட் பண்ணல. அதுவும் குறிப்பா பெரிஸ்கோபிக் கேமரா கொண்டு வந்திருக்காங்க. இது எவ்வளவு பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியலங்க. இது தவிர இதனோட பிரைசிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய் பிரைஸ் பண்ணியிருந்தாங்க. சார்ஜரை வேற பாக்ஸ்ல தர மாட்டாங்களாம். அப்படி பாத்தீங்கன்னா 32,500 ரூபாய்க்கு இந்த மொபைல் வாங்க வேண்டியிருக்கும். கார்டை யூஸ் பண்ணீங்கனாலே 30,500 ரூபாய் பிரைஸ்க்கு வந்துடும். சரி, 30,500 ரூபாய்க்கு பார்க்கும்போதும் இதுல ஒரு ஃபுல் HD plus display தான் கொடுத்திருக்காங்க. இந்த பிரைஸ்க்கு 1.5K display பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி Snapdragon 7 Gen 3 தான் கொடுத்திருக்காங்க. இதை 20,000 ரூபாய் கீழே இருக்கிற மொபைல்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இது தவிர 5000 mAh battery தான் இருக்குது. இப்பதான் பேட்டரி என்ன சைஸ்ல போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த அளவு பிரைஸ் இருக்கிற ஒரு மொபைல்ல IP rating கூட இல்ல. சோ ஓவராலா பார்க்கும்போது 30,000 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்கன்னா நல்லா இருக்கிற விஷயம் இந்த நத்திங் அப்படின்ற பிராண்ட் நேம். கேமரா கண்டிப்பா பெட்டராவே இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அந்த UI, ஒரு பெஸ்டான ஒரு சூப்பரான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இதுக்காக மட்டும் 30,000 ரூபாய் கொடுக்கறது இந்த மொபைலுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு தோணுது. ஸோ ஒர்த்தான மொபைல்னா அடுத்து ஷேர் பண்றேன். அடுத்து ஓப்போல இருந்து F29 series. இந்த மொபைல எனக்கு கண்டென்ட் எடுக்கும் போதே கடுப்பாயிருச்சுங்க. இந்த கம்பெனி அதுவும் இந்த மொபைலை எப்படி நினைக்கிறாங்கன்னா, மொபைல் நல்லா இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஓப்போ அப்படின்ற பிராண்ட் நேம், அது போக நம்ம போடுற ஆடு, இதை வச்சு மக்கள்கிட்ட சேல் பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணத்துல மட்டும்தான் அந்த மொபைல் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஆடு போடுற காசுக்கு மொபைல் ஏதாவது கொடுத்திருந்தாங்கன்னா பெட்டரா இருந்திருக்கும். ஏன்னா இந்த மொபைல் வந்து Oppo F29, F29 Pro அப்படின்ற ரெண்டு மாடல் வருது. F29 24,000 ரூபாய் பிரைஸ்க்கும், F29 Pro 28,000 ரூபாய் பிரைஸ்க்கும் வருது. கார்டை யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல 21, 25,000 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும். சரி, இந்த மொபைல் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, இந்த மொபைல் நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டு துவைக்கலாம், ஹாட் வாட்டரை ஊத்துனா கூட மொபைல் ஒண்ணும் செய்யாது, எவ்வளவு ஃபோர்ஸா தண்ணி ஊத்துனாலும் ஒண்ணும் செய்யாது. ஏன்னா IP69 rating இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த IP69 rating 17,000 ரூபாய்க்கு வர Realme P3 மொபைல்ல கூட இருக்கு. அதே ரேட்டிங் கொடுத்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது மட்டும் இப்படி பண்றாங்க. அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல, இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணா கூட பரவாயில்ல, உண்மையாவே நீங்க தண்ணியில போடுறீங்க, மொபைலுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருதுன்னா வாரண்டியில கூட கவர் ஆகாது. சோ இப்படி இருக்கிற ஒரு மொபைலை 24,000 ரூபாய்க்கு தரும்போது என்னென்ன இருக்குன்னா, ஒரு ஃபுல் HD plus display தான் இருக்குது. சரி போயிட்டு போட்டுன்னு விட்டா ஸ்னாப்டிராகனோட 6 Gen 1 processor கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு கம்மியான ப்ராசர்னா மோட்டோவோட 10,000 ரூபாய் மொபைல்ல கூட இந்த ப்ராசர் தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராசரோட ஒரு மொபைல். சரி, அந்த ப்ரோ வெர்ஷனாவது ஏதாவது பெட்டரா பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிமென்சிட்டி 7300 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 13,000 ரூபாய்க்கு வர விவோ மொபைல், 15,000 ரூபாய்க்குள்ள வர ரியல்மி மொபைல், நிறைய மொபைல்ல இந்த ப்ராசர் தான் இருக்கு. ரியல்மி அப்படின்றது ஓப்போவோட சப் பிராண்டும் கூட. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான ஒரு மொபைலை அதை விட டபுள் மடங்கு பிரைஸ்க்கு சேல் பண்றாங்க, 28,000 ரூபான்னு. என்ன சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, கேமராவது நல்லா பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. எப்பவும் கொடுக்குற மாதிரி 50 MP main camera, 2 MP macro camera இருக்குது. என்னப்பா நீ ப்ராசர் நல்லா இல்லைன்னு ஒரு மொபைல் வேண்டாம்னு சொல்றேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஒரு ப்ராசர் ஒரு மொபைலுக்கு எந்த அளவு முக்கியம்னா அந்த ப்ராசர் தான் அந்த மொபைலோட லைஃபை தீர்மானிக்க போகுது, எவ்வளவு ஃபாஸ்டா இருக்குன்னு தீர்மானிக்க போகுது, கேமரா அவுட்புட் எப்படி வரப்போகுதுன்னு தீர்மானிக்க போகுது, ஏன் டிஸ்பிளே லேக் ஆகாம கேம்ஸ் லேக் ஆகாம இருக்கிறது கூட அந்த ப்ராசர் தான் தீர்மானிக்க போகுது. ஒரு 10,000 ரூபாய் ப்ராசரை கொடுத்துட்டு 25,000 ரூபாய்க்கும், 15,000 ரூபாய்க்கு ப்ராசரை கொடுத்துட்டு 30,000 ரூபாய்க்கும் சேல் பண்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எனக்கு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேல ஆடை வச்சு மட்டும் தான் ஏமாத்துறாங்க. ஆடை பார்க்கும்போது மொபைல் நல்லா இருக்கடா அப்படின்னு தோணுது. ஸோ ஆஃப்லைன்ல பை பண்றவங்க தான் இவங்களோட ஃபோக்கஸ். ஸோ ஆஃப்லைன்ல பை பண்றதுக்கு முன்னாடி முடிஞ்சா இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. எந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரிஞ்ச டீடைல்ஸை தெளிவா ஷேர் பண்ணியிருப்பேன். அடுத்து சாம்சங் வர உங்களுக்கு தான் சாம்சங் என்னடா மொபைல் லான்ச் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இவங்களும் அதே எண்ணத்துல தான் மொபைல் லான்ச் பண்றாங்க. சாம்சங்ல 3 மொபைல் வந்தது. A26, A36, A56 அப்படின்ற மாதிரி. A26 25,000 ரூபாய்க்கும், A36 33,000 ரூபாய்க்கும், A56 42,000 ரூபாய்க்கும் வருது. ஃபர்ஸ்ட் A26 எடுத்தீங்கன்னா AMOLED display, in display fingerprint sensor கூட கிடையாது, side mounted fingerprint sensor. ப்ராசருக்கு Exynos 1380 கொடுத்துருக்காங்க. அது சாம்சங்கோட M35 இருக்கிற ப்ராசர். அந்த மொபைல் லான்ச் ஆச்சு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. 15,000 ரூபாய், சில சமயம் 13,000 ரூபாய் கிடைக்குது அதே சாம்சங் மொபைல். அதுல இருக்கிற ஒரு ப்ராசர். இதனோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்னாப்டிராகன் 6 Gen 1 சொன்னோம்ல, அதுக்கு ஈக்குவலா தான் இருக்கும். கேமிங்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. இது தவிர கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 MPக்கான மெயின் கேமரா, 8 MPயான செகண்டரி கேமராவும், 13 MP front கேமராவும் இருக்குது. 5000 mAh battery, பாக்ஸ்ல சார்ஜர் வராது. இதுக்கு ஒரு 1400 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட வேண்டியிருக்கும். மொத்தமா சேர்த்தீங்கன்னா 26,000 ரூபாய்க்கு வந்துடும். இவங்களோட எண்ணம் அந்த ஏஐ யூஸ் பண்ணி அட்வர்டைஸ் பண்ணி சேல் பண்ணிடலாம் அப்படின்றதான். உண்மை என்னன்னா அவங்க சாம்சங்ல இருக்கிற எல்லா ஏஐ ஃபீச்சர்ஸும் இப்ப ஒரு 10,000 ரூபாய் மொபைல்ல கூட வந்துருச்சு. ஒரு சில ஆப்ஸை யூஸ் பண்ணா ஈஸியா அந்த ஏஐ யூஸ் பண்ணிக்க முடியும். இது தவிர 6 வருஷம் அப்டேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மொபைலை தந்திருக்கீங்க, அதனோட ப்ராசர் 2 வருஷம் தாங்குமான்னு தெரியல. 2 வருஷம் மொபைல்ல பெரிய பெரிய ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போதே அந்த ப்ராசர் திணற ஆரம்பிச்சிருது. இதுல இங்க 6 வருஷம் மொபைல் யூஸ் பண்ணாதானே 6 வருஷம் அப்டேட் பண்ண முடியும். 6 வருஷம் அப்டேட் தரதுக்கு பதிலாக 3 வருஷம் அப்டேட் தந்துட்டு ஒரு நல்ல ப்ராசர் ஒரு நல்ல மொபைலா தந்தீங்கன்னா இன்னுமே பெட்டரா இருந்திருக்கும். அடுத்து சாம்சங்கோட A36. இது அப்படின்னு பாத்தீங்கன்னா 33,000 ரூபாய்க்கு சேல் பண்ற மொபைல். ப்ராசரை பார்த்தாலும் ஸ்னாப்டிராகனோட 6 Gen 3 கொடுத்துருக்காங்க.
இதுவும் 15,000 ரூபாய்க்குள்ள கிடைக்குதுங்க. 15,000 ரூபாய் மொபைல் தூக்கிட்டு வந்து 33,000 ரூபாய்க்கு சேல் பண்றது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. ஒருவேளை சாம்சங்கை நம்பி எடுக்கிறவங்களை கூட சாம்சங் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏன் சொல்றேன்னா இதனோட விலை அந்த அளவு அதிகமா இருக்கு. 33,000 ரூபாய் உங்களோட பட்ஜெட் அப்படின்னாலே சாம்சங்கோட S23 FE எடுத்தீங்கன்னா சேம் இதே பிரைஸ்ல தான் இருக்கு. அதை விட ரொம்ப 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 பெட்டரா இருக்கும். அதே மாதிரி சாம்சங்கோட A56 40,000 ரூபாய் மொபைல், இதே எடுக்கிறதுக்கு பதிலாக சாம்சங்கோட S24 FE எடுத்தீங்கன்னா 42,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைச்சிடும். இதை விட வேற லெவல் மொபைலா இருக்கும். குறிப்பா எஸ் சீரீஸ்ல எந்த மொபைல் எடுத்தாலும் பெட்டரா இருக்கு. பிரைஸ் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு ஒர்த்தா இருக்கும். ஏ சீரியஸ் மொபைல்ஸ் எல்லாம் ஆஃப்லைன்ல தானே சேல் பண்றோம். வெளியே இருக்கிற மொபைல் பார்க்க நல்லா இருக்கா, கேமரா எடுத்து போட்டோ எடுத்து பார்ப்பான், நல்லா இருக்கா, அது மட்டும் போதும். சார்ஜர் தேவையில்ல, பேட்டரி தேவையில்ல, பர்ஃபார்மன்ஸ் தேவையில்ல, எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஸோ குறிப்பா ஆஃப்லைன்ல வாங்குறவங்கள தான் முக்கியமா டார்கெட் பண்றாங்க. என்னோட கருத்து இதுதாங்க. ஸோ இந்த மொபைல்லாம் நீங்க தள்ளி வைக்கிறது பெட்டரா இருக்கும். ஒருவேளை நான் வந்து மற்ற கம்பெனிட்ட காசு வாங்கிட்டேன், சாம்சங்கை வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நீங்க நினைச்சீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், சாம்சங்கோட எஸ் சீரிஸ் மொபைல்ஸ் நிறைய பெட்டரா இருக்கு. ஸோ அதை பை பண்ணிக்கோங்க, ஒர்த்தா இருக்கும். அடுத்த ஃபிளாப் மொபைல் பிக்சல் இருந்து 9a 50,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் எப்ப சேல் அப்படின்றத சொல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் இது பாக்குறதுக்கே ஒரு 50,000 ரூபாய் மொபைல் மாதிரி இல்ல. பிக்சலை எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு பெட்டர் சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ், பெட்டர் கேமராக்காக தான் எடுப்பீங்க. ஆனா இதுல கொடுத்திருக்க டென்சர் G4 chip அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாது. ஒரு மிட் ரேஞ்ச் மொபைல் அளவுக்கு தான் பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ பர்ஃபார்மன்ஸை எதிர்பார்த்து எடுக்காதீங்க. இந்த மொபைலை ஃபிளாப்னு சொல்றதுக்கான மெயின் காரணம், ஒரு 2-3 மாசம் பொறுத்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மொபைலோட விலை 25-30,000 ரூபாய் அந்த பிரைஸ்க்குள்ள வந்துடும். ஸோ அப்ப நீங்க எடுத்தீங்கன்னா பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணியாகவும் இருக்கும். ஸோ பார்த்து எடுத்துக்கோங்க இந்த மொபைலை. அடுத்து ஆவரேஜ் மொபைல்ஸ். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு டெலிகிராம் சேனல் வருதுல, இது என்னோட சொந்த சில டெலிகிராம் சேனல். இதுல நானே பார்த்து நல்ல நல்ல ஆஃபர்ஸ்லாம் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழ இருக்கு. உங்களோட மணியை சேவ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து ஆவரேஜ் லிஸ்ட்டுக்கு போயிடலாமா? இதுல இந்த மொபைல் டீடைல்ஸ் நான் சொல்றேன். மொபைல் ஹிட்டா ஃபிளாப்பா அப்படின்றத நீங்க சொல்ல போறீங்க. ஃபர்ஸ்ட் இன்ஃபினிக்ஸோட நோட் 50X, இது 11,500 ரூபாய்க்கு லான்ச் ஆயிருக்கு. கார்டு யூஸ் பண்ணா 10,500 ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த 10,500 ரூபாய்க்கு மீடியா டெக்கோட டிமென்சிட்டி 7300 கொடுக்குறாங்க. அதாவது ஓப்போல 30,000 ரூபாய்க்கு மேல கொடுத்திருந்த ப்ராசர். இது தவிர உங்களுக்கு 5500 mAh battery, 45 வாட்கான fast charging support, 50 MPக்கான dual camera, 8 MP front camera, குறிப்பா எக்கச்சக்கமான ஏஐ ஃபீச்சர்ஸ் தான் அள்ளி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது, அதுவும் 11,500 ரூபான்னு பார்க்கும்போது உண்மையா பெட்டராகவே இருக்கு. கேமரா இன்ஃபினிக்ஸ்னால நல்லா பர்ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு நினைச்சாலுமே இந்த பிரைஸ்க்கு ஒர்த் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. எங்க பிரச்சனை வருதுன்னா டிஸ்பிளே, HD display தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோக்குள்ள நல்லா பண்ணிட்டு ஒரு 11,000 ரூபா 12,000 ரூபா மொபைல்ல HD display கொடுக்குறது அப்படின்றது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஸோ அதனால தான் இதை ஆவரேஜா வச்சிருக்கேன். நீங்க சொல்லுங்க, HD display இருந்தா வாங்குவீங்களா மாட்டீங்களான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் விலை கொஞ்சம் அதிகப்படுத்தினாலும் பரவாயில்ல, ஃபுல் HD display LCD இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஃபுல் HD டிஸ்பிளேயாவது கொடுத்திருந்தாங்கன்னா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். அடுத்து ஆவரேஜ் லிஸ்ட்ல வரது நத்திங்கோட நத்திங் ஃபோன் 3A.
இங்க 3A Pro ஒஸ்ட்னு சொல்லிட்டேன். அதுக்கு காரணமே இந்த 3A தான். ஏன்னா 3A வந்து 25,000 ரூபாய் பிரைஸ்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. கார்டை யூஸ் பண்றது மூலமா 23,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். சார்ஜரை பாக்ஸ்ல தர மாட்டாங்க. அதனோட பிரைஸ் 2400 ரூபாய் இருக்கு. அதையும் சேர்த்தீங்கன்னா உங்களால 25,500 ரூபாய் பிரைஸ்க்குள்ள இந்த மொபைலை வாங்கிட முடியும். இந்த 25,000 ரூபாய் பிரைஸ்க்கு இந்த மொபைல் ஆவரேஜ்க்கு வந்ததுக்கான காரணம் இதனோட டிஸ்பிளே. நிறைய பேர் இந்த பிரைஸ்க்கு 1.5K ரெசல்யூஷன்ல டிஸ்பிளே கொடுக்குறாங்க. இவங்க வந்து ஃபுல் HD தான் கொடுக்குறாங்க. இது தவிர ஐபி ரேட்டிங் இதை விட கம்மி பிரைஸ்ல IP69 rating தர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பேட்டரி 6000 mAh மேல போயிட்டு இருக்கு. இப்பவும் இவங்க 5000 mAh battery கொடுத்து சார்ஜர் வேற பாக்ஸ்ல தரல. அடுத்து ப்ராசஸர் ஸ்னாப்டிராகனோட 7s Gen 3. இந்த பிரைஸ் 7 Gen 3 மொபைலே பார்த்துட்டு இருக்கோம். 7s Gen 3 அப்படின்றது கண்டிப்பா ஒரு பர்ஃபார்மன்ஸை கம்மி பண்ற ப்ராசரா தான் நான் பாக்குறேன். ஓவராலா என்ன நல்லா இருக்கும்னா இந்த மொபைல்ல கேமரா அப்புறம் OS தாறுமாறா இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்காக 25,000 ரூபாய் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கலாம். ஸோ அதனால தான் ஒரு ஆவரேஜ் லிஸ்ட்ல நான் வச்சிருக்கேன். ஸோ இந்த ரெண்டுக்காக 25,000 ரூபாய் நீங்க கொடுப்பீங்களா? இதை வந்து ஃபிளாப் மொபைலுக்கு தள்ளிடலாமா இல்ல ஹிட் மொபைல் தள்ளிடலாமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது எல்லாமே ஹிட் மொபைல்ஸ் தான். ஒருவேளை இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்திருக்கீங்க அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதை மாதிரி கண்டினியூவா வீடியோ பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹிட் மொபைல்ஸ்ல எனக்கு பெஸ்ட் அப்படின்னு தோணுன மொபைல்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து விவோவோட விவோ T4X launch ஆனது 14,000 ரூபாய். உங்களால கார்டை யூஸ் பண்ணி 12-13,000 ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும். 12,000 ரூபாய் கிடைச்சதுன்னா வேற லெவல் டீல். இதுல வந்து ஒரு LCD display 120 Hz refresh ரேட்டோட இருக்கு. மீடியாடெக்கோட Dimensity 7300 processor, ஒரு நல்ல கேமரா செட்டப், பெரிய 6500 mAh battery, 44 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொடுக்குறாங்க. 12,000 ரூபாய் பிரைஸ்க்கு 120 Hz display, 44 வாட்கான fast charging, 6500 mAh battery, ஒரு நல்ல ப்ராசர், இதெல்லாம் மற்ற கம்பெனிஸ் பார்த்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. இங்க LCD மட்டும் AMOLED கொடுத்திருந்தா பெட்டரா இருந்திருக்கும். ஆனா பிரைசிங் பார்க்கும்போது கண்டிப்பா அதை பத்தி பேசவே முடியாது. ஸோ இது ஒரு ஹிட் மொபைலா இருக்கு. அடுத்து ரியல்மியோட ரியல்மி P3 launch ஆனது 17,000 ரூபாய். உங்களால கார்டை யூஸ் பண்ணி 15,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். சில சமயங்கள்ல ரியல்மியோட அஃபிஷியல் வெப்சைட்ல கார்டு யூஸ் பண்ணாமலே 15,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. கார்டு இல்லைன்னா அங்க போயிட்டு ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க. இங்க ஸ்பெக்ஸ்னு பார்த்தாலும் இதுல வந்து ஒரு AMOLED 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வருது. Snapdragon 6 Gen 4, 6 Gen 1 கொடுக்குற இடத்துல 6 Gen 4 கொடுத்துருக்காங்க. IP68 69 rating இருக்கு. 6000 mAh battery, 45 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட ஒரு நல்ல கேமரா செட்டப்போட வருது. ஸோ இதெல்லாம் சேர்த்து 15,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இந்த மொபைல்ல குறை எதுவும் தெரியலங்க. பேட்டரி பெருசா இருக்கு, AMOLED display, in display fingerprint sensor இருக்கு, ஒரு நல்ல கேமரா செட்டப் இருக்கு, பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்கு. ஸோ இதை ஹிட்ல வைக்காம வேற என்ன லிஸ்ட்ல வைக்க? ஸோ 15,000 ரூபாய்க்குள்ள மொபைல் எடுக்கிறீங்க, கண்டிப்பா இதை கன்சிடர் பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாம் கீழே ஆட் பண்றேன். அடுத்து ரியல்மில இருந்து P3 Ultra அப்படின்னு ஒரு மொபைல் லான்ச் பண்ணாங்க. 27,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. கார்டை யூஸ் பண்ணி 23ல இருந்து 25,000 ரூபாய்க்குள்ள வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இதனோட மெயின் ஹைலைட்டு இந்த பிரைஸ்க்கு Dimensity 8350 அப்படின்ற ப்ராசர் கொடுத்திருந்தாங்க. இது வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ப்ராசர். இதுக்கு மேல 1.5க்கு curved quad curved AMOLED display, in display fingerprint sensor, ஒரு சூப்பரான கேமரா செட்டப், 6000 mAh battery, 80 வாட்கான fast charging support, இதையுமே IP ரேட்டிங்கோட கொடுத்திருந்தாங்க. ஸோ 25,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரைஸ்க்கு ஒரு தரமான மொபைலா இருக்கு. இதுவும் ரியல்மி அப்படின்றதும் ஓப்போட பிராண்ட் தான். அப்படி இருக்கும்போது ஆன்லைன்ல லான்ச் ஆகிற மொபைல், லான்ச் பண்ற மொபைலை நல்ல மொபைலா லான்ச் பண்றாங்க. ஆஃப்லைன்ல லான்ச் பண்ற மொபைலை ஒஸ்ட் மொபைலா லான்ச் பண்றாங்க.
எனக்கு தோன்றது என்னன்னா, ஆஃப்லைன் யூசர்ஸ்க்கு ஒன்றும் தெரியாதுப்பா, எதனாலும் தலையில கட்டி விட்டுலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்து ஐக்யூலேருந்து கேமிங்காக அப்படின்னு சொல்லிட்டு ஐக்யூவோட நியோ 10R அப்படின்ற ஒரு மொபைல் லான்ச் பண்ணாங்க. அதுவும் 27,000 ரூபாய்க்கு வந்த மொபைல் தான். இதை வந்து 25,000 ரூபாய்க்கு கார்டை யூஸ் பண்ணி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து மீடியா tech ப்ராசர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முதல் மொபைல் பெட்டரா இருக்கும். ஸ்னாப்டிராகன் 8s Gen 3 அப்படின்ற ப்ராசரோட 1.5K AMOLED டிஸ்பிளேயோட 6400 mAh battery, 80 வாட்கான fast charging support, ஒரு நல்ல கேமரா செட்டப் இதெல்லாம் கொடுத்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஓவராலா 25,000 ரூபாய்க்குள்ள ஒரு ஸ்னாப் டிராகன் மொபைல் நல்ல மொபைலா சொல்லுப்பா அப்படின்னு நினைச்சு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இதை கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு நல்ல மொபைல். அடுத்து Xiaomiல இருந்து ரெண்டு மொபைல் ஃபிளாக்ஷிப் மொபைல்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மொபைலா இருக்கும். Xiaomiயோட 15 அல்ட்ரா, 15 அப்படின்ற ரெண்டு மொபைல் லான்ச் ஆச்சு. இதுல 15 அல்ட்ரா அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர் 1 இன்ச் சென்சார் கொடுத்து கேமரா பீஸ்டா கொண்டு வந்திருந்தாங்க. கூடவே லைக்காவோட பார்ட்னர்ஷிப்பும் பண்ணியிருந்தனால ஒரு பெஸ்ட் கேமரா அவுட்புட் வந்தது. ஒரு நல்ல கேமரா மொபைல் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே 1 லட்ச ரூபாய்க்கு மேல பிரைஸ்ல தான் பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது கார்டு ஆஃபர் எல்லாம் சேர்க்கும் போது 1 லட்ச ரூபாய்க்குள்ள தர இந்த மொபைல் எனக்கு என்னமோ நல்லா இருக்குடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி Xiaomi 15 65,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. பயப்படாதீங்க, கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த 50,000 ரூபாய்க்கு இது ஒரு காம்பாக்ட் மொபைலா வருது. ஸ்னாப்டிராகனோட 8 எலைட் அப்படின்ற ப்ராசரோட 6.36 இன்ச்சஸ் AMOLED டிஸ்பிளேயோட 50 எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், மூணுமே 50 எம்பி, ஒன்னு டெலஃபோட்டோ கேமரா, 5200 mAh battery, 90 வாட்கான ஒயர் சார்ஜிங், 50 வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங்கோட வருது. ஸோ ஓவராலா இதுல நல்லா இருக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி 8 எலைட் கொடுத்துட்டாங்க. காம்பாக்ட் மொபைல் வேணா இதை எடுத்துக்கலாம். நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்ல, ஆடெல்லாம் போடுறாங்க. 50,000 ரூபாய்க்கு வாங்குற மொபைலில் கூட நிறைய ப்ளோட்வேர்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு பிரச்சனைன்னு தோணுச்சு. இருந்தாலும் இந்த பிரைஸ்க்கு ஒரு நல்ல மொபைலாவே எனக்கு தோணுதுங்க. வெயிட் பண்ணீங்கன்னா இன்னும் விலை கம்மியாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோ இருந்திருக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய டீட்டெயில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து நல்ல மொபைலாக செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா நல்ல மொபைல் லிஸ்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.